என் பாட்டன் பூட்டன் காலத்திலேருந்து கொண்டாடுற அந்த ஒரு பாரம்பரிய ஒரு திருவிழாவை இப்போ வந்து ஒரு நாற்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகள் ஆள் ஆள்கின்ற டிஎம் டிஎம்கேக்கள் நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் என்னுடைய இதை?
தைப்பொங்கல்ன்றது தமிழர்களுக்காக தான். ஸ்டாலின் சொன்னாலும் யார் சொன்னாலும் சரி,
திராவிட பொங்கல்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொங்கலும் இல்லை. தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஐயா, நீங்க தமிழரா திராவிடரா?
தமிழர். திராவிடர்ன்றது வேற
வேற. அப்புறம் ஏன் அவங்க தமிழ் பண்டிகையில திராவிடத்தை தான் சேர்க்கிறாங்க?
ஐயா. அவங்க தமிழர் இல்லையங்க ஐயா.
சரிண்ணா, தமிழ், தமிழர், தமிழுக்கான முக்கியத்துவம் இப்படி கொடுக்கக்கூடிய தலைவர்கள்ல நிகழ்காலத்தில் யாருண்ணா பார்க்குறீங்க?
இப்போ சீமான் தான் கொஞ்சம் நல்லா பண்ணுறான்.
சீமான்.
அவர் பேசுகிற எல்லா விஷயமே தமிழ் கோசம் தான் பேசுகிறார் அவர். இப்போ தமிழ்நாடு பே போக்குவரத்து கழகத்தோட அரசு போக்குவரத்து வைக்கிற தமிழ் வைக்கல, தமிழ்நாடு கிடையாது எடுத்துட்டாங்க. அது ஏன் எடுத்தாங்கன்னு தெரில. அதை பற்றி பேசுகிறாருல அவர்.
இப்போ எல்லாத்துக்காண்டி நம்மக்காண்டி ஒருத்தன் வந்து கத்தின்னு இருக்கான் கத்தின்னு இருக்கான்லாம் ஒருத்தன் பாவம், அவனும் மனுஷன் தானே.
அவர் மாதிரி வேற யாரும் இறங்கலையா?
இப்போ யாரும் இன்னும் இறங்கல.
ஆ
யாரும் விஜய் இறங்கல.
என்னப்பா
விஜய் இறங்கலையான்னு கேட்குறேன்.
அவர் கேட்குறாரு, இறங்குறாரான்னு அவருக்கு புரிய வைங்க.
இல்லை, அது தெரியல. அவர் இப்போ இளைய தலைமுறையில் அப்படி தான் பேசுவாங்க.
ஆ இளம் தலைமுறையா இல்லை சிறாரா?
சிறார்.
பண்டிகை பொங்கல் பண்டிகை, அது யாரோட பண்டிகை?
பொங்கல் பண்டிகை தமிழர்கள் திருநாள்.
தமிழர்கள் பண்டிகை. ஆனால் திராவிட பண்டிகை சொல்லணும்னு முதல்வர் சொல்கிறாரு, ஏற்றுக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை, தமிழர்கள் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய பண்டிகை.
தமிழ் பண்டிகை தான். தமிழ் பண்டிகைன்னு சொல்லும் போது அதை திராவிடம்னு சொல்லி மாத்துறாங்கல்ல, என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதில் அரசியல் கலக்க நான் விரும்பலை.
அரசியல் கலக்க விரும்பலை, ஆனால் அவங்க கலக்க விரும்புகிறாங்கல்ல.
ஆமாம், இது பொதுமக்கள் எல்லார்ட்டையும் விசாரிச்சிங்கன்னா அரசியல் அரசியல் பேச மாட்டாங்க. இது வந்து பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நானூறு ஐநூறு பேருக்காண்டி இது மாற்ற முடியாதுல்ல.
ஏன் ஏன் பேசக்கூடாது?
நாலு கோடி மக்கள் ஆறு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறாங்க. அவங்களுக்காண்டி நம்ம பண்டிகையை மாற்ற முடியாதுல்ல.
ஆனால் மாத்துறாங்கல்ல. இப்போ இவ்வளோ மக்கள் இருக்கும்போதும் இதை மாற்றினா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சி மாத்துறாங்கல்ல.
இல்லை, கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக அது மக்கள் முத்து மக்கள் முன்னிலையில் நடக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அவங்க மாற்றிக்கலாம், அவங்களா சொல்லிக்கலாம். இது முழுக்க முழுக்க தமிழர் திருநாள்.
தமிழ் திருநாள் ஏன் முதல்வருக்காக ஒரு முறை திராவிட திருநாள் கொண்டாடுங்க.
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை. என் பாட்டன் பூட்டன் காலத்திலேருந்து கொண்டாடுற அந்த ஒரு பாரம்பரிய ஒரு திருவிழாவை இப்போ வந்து ஒரு நாற்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகள் ஆள் ஆள்கின்ற டிஎம் டிஎம்கேக்கள் நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் என்னுடைய இதை?
ம் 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 விட்டு கொடுக்க மாட்டேன். திராவிடத்தை ஏற்றுக்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை, கிடையாது.
தமிழ்நாடு தமிழர் பண்பாடு தான்.
தமிழர் தமிழர் பண்பாடு தான்.
ஏன் இந்த பொங்கல் யாருடைய பண்டிகை ஐயா? தமிழர்களோட பண்டிகையா இல்லை
பொங்கல்ன்றது தமிழர் திருநாள் தான் அங்கய்யா.
தமிழர் திருநாளா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் திராவிட பொங்கலாக கொண்டாடணும்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்.
ஏன் எங்களுக்கு தமிழர்களுமா நாங்கள் தமிழ் திருநாள் தானே கொண்டாடணும். நாங்கள் ஏன் திராவிட கொண்டாடணும்? அப்போ தமிழருக்கு என்னத்துக்கு பொங்கல் வருது?
ஆ
ஆதி இன்றைக்கி இன்னும் இல்லை, ஆதி காலத்துலேருந்தே சின்ன வயசுல தமிழருக்குன்ற தமிழ் புத்தாடை அடிக்கிறது, பொங்கல் கொண்டாடுறது அதெல்லாம் அது ஒரு விசேஷம்.
ஆ ஆ
எல்லாமே சின்ன விட்டு கொடுக்க மாட்டாங்க.
யார் சொன்னாலும் உங்கள் அடையாளத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க.
யார் எந்த சொன்னாலும் சரி, ஸ்டாலின் சொன்னாலும் யார் சொன்னாலும் சரி, ஸ்டாலின் சொன்னாலும் சரி,
இல்லை, அப்படி சொல்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லைங்க ஐயா, நீங்கள் தமிழரா திராவிடரா?
வந்தவங்க என்ன தமிழர். திராவிடர்ன்றது வேற
வேற. அப்புறம் ஏன் அவங்க தமிழ் பண்டிகையில் திராவிடத்தை தான் சேர்க்குறாங்க?
ஐயா. அவங்க தமிழர் இல்லையங்க ஐயா.
தமிழர் இல்லையா?
இல்லை.
என்ன அப்படி சொல்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, அது என்னுடைய எண்பது வயசு சர்வீஸில் அவங்க அவர் தமிழர் இல்லை.
ஆ
அதனால் ஸ்டாலினும் இல்லை, கலைஞரும் இல்லை.
யார், ஸ்டாலின் அவர்களா? ஆ அதனால் தமிழ் அடையாளத்தை வந்து மாத்திரன்னு
வச்சு மாற்றத்துக்காக ம மக்களை கவர் பண்ணுறதுக்காக இது பிக்கப் பண்ணணும், கவர்ச்சி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை செய்கிறாங்க தவிர வேறு ஒன்றும் இல்லை.
திராவிடன்னு என்னன்னு தெரியாது எனக்கு, தமிழன் அவ்வளோதான்.
தமிழன் அந்த உணர்வு இருக்குது.
ஆமாம், அந்த உணர்வு இருக்குது, அவ்வளோதான்.
ஆ சரி, ஒரு முறை அந்த உணர்வை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு ஸ்டாலின் அவர்களுக்காக திராவிடம் போட்டு கொண்டாடுங்க.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
வாய்ப்பில்லை ராஜா. ஏன் தமிழர் என்ற அந்த உணர்வை வந்து ஏன் இவங்க குறைக்கணும்னு பார்க்குறாங்க? எதனால் எதனாலன்னு நினைக்கிறீங்க?
தெரிலிங்களே, அது அவங்கள தான் கேட்கணும்.
ஆ சரிண்ணே, தமிழ் தமிழர் தமிழை காக்கணும், தமிழர்களை மீட்கணும் அப்படின்னு பேசக்கூடிய தலைவர்களாக நிகழ்காலத்தில் யாரை பார்க்குறீங்க?
அப்படின்னு பார்க்கணுன்னா சீமானை பார்க்கலாம்.
ஏன் ஏன் அவரை பார்க்குறீங்க?
அவர் தமிழுக்கோசம் தான் பேசுகிறார். அவர் எல்லாமே
என்ன தமிழுக்காக பேசுகிறாரு?
நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டா அவர் ஆயிரக்கணக்கில் சொல்கிறாரு, ஏதோ ஒன்று ஒன்று சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்கள்.
எதனா ஒன்று ரெண்டு இந்த விஷயம்லாம் தமிழர்களுக்காக அவங்க தீவிரமாக பேசினாங்க அப்படின்னு இருக்குல்ல, தமிழுக்காக தீவிரமாக பேசினாங்க அப்படின்னு.
அவர் பேசுகிற எல்லா விஷயமே தமிழுக்கோசம் தான் பேசுகிறார் அவர்.
ம் ம்
இப்போ தமிழ்நாடு பே போக்குவரத்து கழகத்தோட அரசு போக்குவரத்து வைக்கிறார், தமிழ் வைக்கல, தமிழ்நாடு கிடையாது எடுத்துட்டாங்க. அது ஏன் எடுத்தாங்கன்னு தெரில,
ம் ம்
அதை பற்றி பேசுகிறாருல அவர்.
அதை பற்றி பேசுகிறாரு.
ஆ
ஏன் வேறு யாரும் பேசலையா?
வேறு யாரும் பேசுகிறாங்க, ஆனால் அந்த அளவுக்கு அவங்க யாரும் பேச மாட்டுறாங்க.
ம் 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 தமிழுக்காக பேசுகிறதா அவரை பார்க்குறீங்க.
அந்த அளவுக்கு யாரும் பேசுறது இல்லையா அவங்க. அவரை பார்க்குறோம்.
ஆ பொங்கல் யாரோட பண்டிகை?
நம்ம தமிழரோட ஒரு பொண்ணு பண்டிகை.
தமிழர்கள் பண்டிகையா?
ஆமாம்,
ஆனால் நம்ம முதல்வர் வந்து அதை திராவிட பண்டிகையா திராவிட பொங்கலாக கொண்டாடணும்னு சொல்கிறாரு. அந்த கருத்தை ஏற்றுக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு முன்னாடி இருந்து இது வந்து தமிழர்களுடைய பண்டிகைன்னு சொல்லிட்டு கொண்டாடி இருக்காங்கல்ல, தமிழர்கள் பண்ண பண்டிகை இது.
ஆ தமிழர் பண்டிகை தான்.
ஆமாம்.
ஏன் ஒரு முறை முதல்வருக்காக திராவிட பண்டிகையாக கொண்டாடுங்க?
இல்லை, அப்படியெல்லாம் பண்ணிக்க முடியாது. அவருக்காகலாம் அந்த மாதிரி பண்ணிக்க முடியாது.
ஏன்னா ஏன் பண்ணக்கூடாது?
பண்ணவும் தேவையில்லை,
ஏன் தேவையில்லை? ஒரு முதல்வருக்காக திராவிடம்ன்றதை சேர்த்துக்க மாட்டீங்களா?
சேர்த்துக்கலாம். அவரும் தமிழரோடு தான். அப்படி சொன்னால் அவர் திராவிடம்னு சொல்லிட்டு வந்தாருன்னா பண்ண முடியாது.
ஓ, தமிழனா வந்தால் ஓகே.
தமிழன் வந்தால் ஒத்துக்க ஒத்துக்கிறோம்.
ஏன் திராவிடம்ன்றதை அப்படி தள்ளியே வைக்கிறீங்க?
இல்லை, எங்களுக்கு அவருக்கு ஒன்றா அது அவருக்கு அவர் கொள்கை அவர் பெருசாக இருக்கலாம், எங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியாது.
ம்
தமிழர்களுடைய பண்டிகை பொங்கல்.
அண்ணா, வர பொங்கல் வருது இல்லைண்ணே, அந்த பொங்கல் யாரோட பண்டிகைண்ணே?
தமிழரோட பண்டிகை
திராவிட பண்டிகைன்னு நம்ம முதல்வர் சொல்கிறாரு, ஏற்றுக்கிறீங்களா?
அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க?
தமிழர் பண்டிகை திராவிட பொங்கல் அது அவங்க அரசியலாக பேசுகிறது. நம்ம தமிழர் பொங்கலுக்கு நம்ம தான் செலிப்ரேஷன் பண்ணணும்.
நம்ம தான் செலிப்ரேஷன் பண்ணணும்.
ம்
இப்போது இதேமாரி இப்போ மற்ற ஊரில் இப்போ கேரளாவுக்குன்னு ஒரு பவானம் இருக்கும். இப்போ தெ தெலுங்கு ஆந்திராவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா உகாதி அந்த மாதிரி பண்டிகைகள் இருக்கும். அந்த மாதிரி பண்டிகையில் திராவிடம்ன்றதை அந்த ஊர் தலைவர்கள் சொன்னால் அந்த மக்கள் ஏற்றுப்பாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆனால் தமிழர்கள் மட்டும் ஏன் எப்போ பாரு இந்த திராவிடம்ன்ற விஷயத்தை ஏற்றுக்கிறோம்?
எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்களே, ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏற்றுக்க மாட்டாங்களா? ஆ இப்போ ஏற்றுக்காமலா ஐம்பது வருஷமாக திராவிடம் திராவிடம்னு சொல்லு,
அது அவங்க மட்டும் தான் சொல்லிக்க முடியும்.
அவங்கள தானே இப்போ முதல்வராகவே ஆக்குறோம்.
ஆக்குறேன் ஆக்குனாங்க அவ்வளோதான். எல்லாரும் ஆக்க முடியாதுல்ல.
நீங்கள் ஆக்கலையா?
ஆ யாரை ஓட்டு போடுறாங்க அப்படி தானே.
ஆ ஆ
எதுவும் நல்லா செய்வான்னு செஞ்சாங்க, அவங்க செய்யலைன்னும் போது இப்போ மாற்றம் எதிர்பார்க்குறாங்களே எல்லாருமே.
ம் சரிண்ணா, தமிழ், தமிழர், தமிழுக்கான முக்கியத்துவம் இப்படி கொடுக்கக்கூடிய தலைவர்களில் நிகழ்காலத்தில் யாருண்ணா பார்க்குறீங்க?
நம்ம இப்போ வந்து இப்போ சீமான் தான் கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு.
சீமான். ஏன் அவரை சொல்கிறீங்க?
இல்லை, அவரு தமிழுக்காக நிறைய பண்ணுறாரு, பேசுகிறாரு, பேச்சு நல்லா இருக்குது, பேசுகிறதும் அது எழுச்சியாக இருக்குது.
ம் எழுச்சியாக இருக்குது.
ம் அவர் நமக்கு நிறைய போராட்டத்துக்கெல்லாம் முன்னெடுக்க எடுக்கிறார்ல, எல்லா ஒரு போராட்டத்துக்குமே மு அவர் ஏதோ ஒன்று பண்ணுறாரு, ஆனால் எல்லா போராட்டத்துக்கும் முன்னாடி நிற்கிறார்.
என்ன எழுச்சியாக பேசுகிறாரு? உங்களுக்கு பிடிச்சது அவர் பேசுறதுல? ஏதோ ஒன்று பண்ணுறாரா? மக்களுக்காக பண்ணுறாரா?
ஏதோ மக்களுக்காக தான் பண்ணுறாரு. மக்களுக்காக பண்ணுறதாலும் ஒரு சுச்சுவேஷனுக்காக இறங்கி வராங்களே, அதுதானே முக்கியம்.
அவர் மாதிரி வேறு யாரும் இறங்கலையா?
இப்போ யாரும் இன்னும் இறங்கலைல்ல.
ஆ
யாரும் இறங்கல. விஜய் இறங்கல.
என்னப்பா
விஜய் இறங்கலையான்னு கேட்குறேன்.
அவர் கேட்குறாரு, இறங்குறாரான்னு அவருக்கு புரிய வைங்க.
இல்லை, அது தெரில. அவர் இப்போ இளைய தலைமுறையில் அப்படி தான் பேசுவாங்க,
இளம் தலைமுறையா இல்லை சிறாரா?
சிறார், அதனால் அப்படி பேசுவாங்க.
ஆ
இன்னும் அவங்க மூணு வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் அவங்க தெளிஞ்சிருவாங்க.
தெளிஞ்சிருவாங்க. என்
தெளிஞ்சு அப்போ தெரியும் அவங்களுக்கு ஏன்னா எப்படி இருக்குது நம்மளுடைய தமிழுடைய இது எப்படி இருக்குது, வரலாறு தெரியாது. தெரிஞ்சுக்கிறாங்கன்னா அவங்க மாறிடுவாங்க கண்டிப்பாக.
ம் ம் பெரும்பான்மையாக விஜய் அவர்களை ஆதரிக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சகோதரர்கள், சிறிய வயசுடையவங்க தான் இருக்கிறாங்களோ?
அப்போ அவங்களுக்கு சுச்சுவேஷன் புரியும். அதாவது இப்போதைக்கு எல்லாருக்குமே வந்து மாற்றம் தான் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, அதை தவிர வேறு யாராவது வர யார் யாராவது வரட்டும். இத்தனை வருஷம் கொஞ்சம் என்ன சொல்லும் ஒரு ஐம்பது வருஷம் நம்ம ஓட்டு போட்டு இருக்கிறோம், அதை மாற்றி யாராவது ஒருத்தர்
அது எது சரியான மாற்றம்னு மக்கள் தெரியலையோ? வெறுமனே ஒரு மாற்றம் வரட்டும்.
இது இது மாதிரி தான் இப்போ பக்கத்தில் இல்லையா, அது மாதிரி தான் கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க அதை புரிஞ்சுப்பாங்க.
ஆ அப்படிதான் இருக்கு.
இப்போ எல்லாத்துக்காண்டி நமக்காண்டி ஒருத்தன் வந்து கத்தின்னு இருக்கான், கத்தின்னு இருக்கான்லாம் ஒருத்தன் பாவம், அவன மனுஷன் தானே. ஏதோ ஏதோ ஒன்று யாருக்கோ பண்ணுறோம், அவருக்காக ஒரு வாட்டி பண்ணுவோமே, மாற்றி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
ம் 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 ஏன் அவருக்காக பண்ணணும்?
இதான் ஏதோ மாற்றம் வரணும்னா வேற ஒன்றும் இல்லை, அவருக்காக.
இப்போ நீங்களும் அவரை மாரி தானே அப்போ ஏதோ ஒரு மாற்றம் மாற்றம்
அதாவது எல்லாத்துக்குமே வந்து நிற்கிறாங்கல்ல. ஒரு ஒரு சுச்சுவேஷன்னா ஒரு போராட்டம்னா அதுக்கு வந்து நிற்கிறாங்களே, முன்னெடுக்கிறாங்கல்ல. இதை காப்பாற்றணும், இது பண்ணணும், அடுத்தது இது இல்லை, இதெல்லாம் காப்பாற்றி வைக்கணும், அடுத்த தலைமுறை இவங்களுக்கே கொடுத்துட்டு போகணும், இவங்க யாருக்கோ ஓட்டு போடுறாங்கன்னா கூட அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்கல்ல.
என்ன என்ன கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க?
இயற்கையை தான்,
ஆ
இயற்கை தானே முக்கியம். அது கொடுக்கணும்ல அடுத்து வர்றவங்களுக்கு,
அதை அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ சீமான்?
அவர் கொடுக்க நினைக்கிறாங்கல்ல, சொல்கிறாங்க.
ஆ ஏன் விஜய் நினைக்கலையா? விஜய் தானே பேசுகிறாரு.
விஜய் வந்து நினை இது வரைக்கும் ஸ்பீச் இல்லைல்ல, மக்கள்கிட்ட போகலல்ல, ஏதாவது போயிருக்கா? நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை போன மாதிரி தெரியல எனக்கு.
அதெல்லாம் சொல்ல போயிருக்குன்னா சொல்லுங்கள், பார்க்கலாம்.
ஆ
போயிருது, ஆ பேசியிருக்காரு, இதுமாதிரி பேசியிருக்காரு. இதை இப்போ கூட தான் மரத்துக்காக மாநாடு போடுறாங்க, மரத்துக்கிட்ட பேச முடியுன்றது சொல்கிறாங்கல்ல, பேச முடியல, கண்டிப்பாக முடியலை, முடியாத விஷயம் கிடையாது, முடியுமே. அது மாதிரி தான் பேசுகிறவங்க பேசிட்டோமே.
ஆனால் அதையுமே ட்ரோல் பண்ணுறாங்களே.
இப்போ கூட இவன் பேசலையா, என் பையன்தான்
உங்கள் பையனா அவரு? அப்படியாண்ணே?
பேசலையா, அது போல தான். அதெல்லாம் இல்லை, அது மாற்றம் வரும், கண்டிப்பாக நடக்கும்.
ஆ ஆ இப்போ உங்கள் உங்கள் மகனாகவே இருந்தாலும் இப்போ ஒரு விஜய் அவர்களை ஆதரிக்கிறாரு.
ம்
ஒரு தலைவனை தம்பி இதெல்லாம் பார்த்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும்பா அப்படின்னா உங்கள் மகனுக்கு என்னென்ன சொல்லுவீங்க?
அது சொல்கிறேன்ல, மூ அடுத்து அவன் பதினெட்டு வயசு வரும்போது அவன் தெரிஞ்சுப்பான்றான்ல.
இல்லை, அவர் தெரிஞ்சு பாருண்ணே. நீங்கள் ஒரு தந்தையா தம்பி ஒரு தலைவனை தேர்ந்தெடுங்கன்னா அந்த தலைவர்கிட்ட இதெல்லாம் பார்க்கணும்பான்னா என்னென்ன பார்க்கணும்னு சொல்லுவீங்க அவர்கிட்ட?
ஃபஸ்ட்டு அதுதான் அவர் சொல்கிறேனே, அரசியலை படிக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த படிக்கிற வயசு அவன் வரட்ட. இப்போ சின்ன பையன் இல்லை, அவனை இப்போ நம்ம ஃபுல் ஃபோக்கஸ், நீ உன் படிப்பை மட்டும் பாரு, மற்றதை பற்றி பார்க்காத, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ படித்தாலே போதும்.
ம் ம்.
அவன் படித்தாலே அவனுக்கு தெரிஞ்சிடும், அரசியலை பற்றி தெரிஞ்சிடும்
என்ன தெரிஞ்சிடும்? அரசியலை தெரிஞ்சுட்டா யாரை தேர்ந்தெடுப்பான்?
அவனுக்கு. யார் தெ அப்போ தெரியும்ல, இது உங்க நல்லவங்க, நல்லவங்கள தேர்ந்தெடுக்கணும்ல.
ம்
யாரையோ ஒருத்தர் நம்ம ஓட்டு போடுறோம், சரி போட்டு போயிடலான்னு போடக்கூடாதுல்ல. இவங்க நல்லவங்களா, இவங்க வந்தால் நமக்கு எதாவது பண்ணுவாங்களா, நாட்டுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கணும்ல.
ம் ம் அந்த வயசு ஒன்றும் தம்பிக்கு வரல.
பார்த்துட்டு பண்ணுவான். வயசு வரும்போது ஆ வரல. அவன் இப்போ வந்து சினிமா இதில் சின்ன வயசில் அப்படி தான் இருக்கும். நானும் விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்லல.
விஜய் ரசிகர் தான் நீங்களும்.
ஆமாம், விஜய் ரசிகர்.
விஜய் ரசிகராக இருந்தாங்கன்னு சீமான் அவர்களுக்கு ஆதரவு சொல்கிறீங்க.
நமக்கு இப்போ சொன்னல முன்னாடி, நாட்டுக்கு யார் கொஞ்சம் நல்லது பண்ணணும், அது மாதிரி இருக்கணும்ல.
ஆ
நல்லது நடக்கிறதுனா பண்ணி தரணும்ல. போயிட்டு இல்லை இல்லை,
நீங்கள் சீமான் அவர் கட்சியில் இருக்கீங்களா? கட்சியெலாம் இல்லை, இருந்தாலும் அவருக்கு தான் ஆதரவு, விஜய் ரசிகராக இருந்தாலும்.
எனக்கு ஆ விஜய் ரசிகராக இருந்தாலும் எனக்கு.
நன்றி நன்றி.